வணக்கம். All In All channel சார்பாக உங்களை சந்திக்கிறது Kasi dinakar, ஃபிலிம் ரைட்டர். இப்போ தமிழ் சினிமாவில் மிகப்பெரிய படங்கள் வெற்றி பெறாமல் kottukazhi, vaazhai, அதுக்கப்புறம் jama, இந்த மாதிரி படங்கள் ஜெயிக்குது. பெரிய ஸ்டார் காஸ்ட் இல்லை, பெரிய மியூசிக் டைரக்டர் இல்லை, மிகப்பெரிய லெவலில் இல்லை. ஜமாவில் வேண்டாம், illayaraja இருக்கலாம். அதற்கு என்ன காரணம்? அந்த காலத்தில் தியேட்டரில் போய் படம் பார்த்தா தான் அந்த கதை தெரியும், இல்லைன்னா தெரியாது. இப்போ அப்படி இல்லை. அவங்கவுங்க விமர்சனம் எழுதிடுறாங்க, சேனலில் வீடியோ போட்டுடுறாங்க, இந்த கதையை சொல்லிடுறாங்க, அதுக்கப்புறம் ட்ரெய்லர்னு கட் பண்ணுறாங்க, அந்த பாட்டை வேற போட்டுடுறாங்க. அதனால இப்போமெல்லாம் தியேட்டருக்கு போகாமலே படத்தினுடைய கதை இதுதான் அப்படின்னு ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். படங்கள் வெற்றி அடைகிறதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சோம்னா, நிச்சயமா அந்த காலத்துல இருந்து இந்தியன் ஃபிலிம்ல கதை தான், கதை தான் hero, not the artist. Artist அந்த கேரக்டருக்கு அவங்க என்ஹான்ஸ் பண்ணுவாங்களே ஒழிய, கதை நல்லா இருந்தால் அதுக்கு நல்ல திரைக்கதை அமைச்சு நல்ல வசனமும் எழுதப்பட்டால் அந்த படம் ஜெயிக்கும். அதுக்கு இப்போ பாருங்க, கொட்டுக்காளிங்கிற படம் வந்து டைரக்டர் ஒரு பெரிய ஆள் இல்லை, ஏதோ ஒரு படம் பண்ணியிருக்கிறார் இதுக்கு முன்னால கூழாங்கல்னு. அதுக்கப்புறம் சூரிக்காக அந்த படம் ஓடுதுன்னா இல்லை. ஏன்னா அந்த கேரக்டர்ல soori இல்லை, யார் நடித்தாலும் அந்த கதைக்காக அது ஓடும். ஏன்னா எடுத்துக்கிட்ட கதை களம் புதுசாக இருக்கு. ஒரு ஊர்ல இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு ஏற்பட்ட பாதிப்பு, அந்த பாதிப்பு வந்து ஒரு மூட நம்பிக்கையினால வருதுங்கிற விஷயம் புதுசு. டைரக்டர் தேர்ந்தெடுத்திருக்கிற நடிகர்கள் இருக்காங்க பாருங்க, சூர்யா விட்டுருங்க, அவர் கொஞ்சம் பாப்புலர். அது ஒரு மலையாள படங்கள்ல நடித்த ஒரு அனாபென் அப்படிங்கிற பொண்ணு எந்த அழகும் இல்லை, சாமியமும் இல்லை, ஒரு கிளாமரஸான ஒரு ஆர்டிஸ்ட் கிடையாது. ஆனால் மலையாளத்துல நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. அதனால இந்த கதைக்கு அவங்க தான் சரியா வருவாங்க இந்த வில்லேஜ் கேர்ளுக்குங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ அந்த அவங்க ரொம்ப பாப்புலரான ஆள்னா எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும், இவங்க அந்த படத்துல நல்லா நடிச்சாங்க, இதுல சரியா பண்ணலைன்னு கம்பேரிசன் இருக்கும். இப்போ இதுல அது இல்லை பாருங்க, புதுசா ஒரு பொண்ணு வந்திருக்கு, நேச்சுரலா அந்த வில்லேஜ் கேர்ள் மாதிரி இருக்கு. அடுத்து நான் அந்த படத்தினுடைய வெற்றிக்கு காரணமா நான் நினைக்கிறது, இன்னைக்கு அது புதுசா சொல்றாங்க. நான் ரொம்ப வருஷமா கிளாஸ் எடுக்கும்போதும் சரி, அல்லது யார்ட்டையாவது டிஸ்கஷன்ல உட்காரும்போது என்ன சொல்லுவேன், சினிமாவுக்கு இயற்கையான திரைக்கதை அமைக்கிறதுங்கிறது எப்படின்னா வாழ்க்கையை அப்படியே எடுக்கணும், அதுக்கு செயற்கையா இருக்கிறது பின்னணி இசைன்னு நிறைய எபிசோட்ல நான் பேசியிருக்கேன் வெவ்வேறு சேனல்ல. நான் பொய்யெல்லாம் சொல்லலை, அதுக்கு கூட மறுபடியும் அந்த லிங்கை பார்த்தீங்கன்னா எப்போ சொல்லிட்டேன், பின்னணி இசைங்கிறது ஒரு படத்துக்கு முக்கியம்தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் அது வரும்போது படம் வந்து அதனுடைய இயற்கைத்தன்மையை இழந்துருது. அதாவது வாழ்க்கையை பார்க்குற மாதிரி இருக்காது. ஏன்னா வாழ்க்கையில நம்ம பேசும்போதோ, நம்ம ஒரு வீட்டில் ஏதாவது சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போதோ, அல்லது வீட்டில் ஏதாவது ஒரு துக்கம் நடக்கும்போதோ பின்னணி இசைங்கிறது வாழ்க்கையில இல்லை, இயற்கையான இசைகள் தான் இருக்கு. இப்போ இங்கே உட்காந்து மொட்டை மாடியில் நான் பேசுறேன்னா ஒரு பேர்ட் சவுண்ட் இருக்கும், ஒரு காற்று சத்தம் இருக்கும், அல்லது ஒரு ஃப்ளைட் போனால் ஃப்ளைட் சவுண்ட் இருக்கும். இதுதான் நேச்சுரல்.
வெள்ளைக்காரன் கூட கூடிய மட்டும் ஆர்ஆர் ரீ ரெக்கார்டிங்னு சொல்லுவோம், பேக்ரவுண்ட் ஸ்கோர்னு சொல்லுவோம். அந்த பேக்ரவுண்ட் ஸ்கோர் இல்லாமல் அதிகமாக படங்கள் பண்ணுறதுக்கு அவங்க கூட முன் வரல. ஆனால் ட்ரை பண்ணியிருக்காங்க, ஜெயிச்சிருக்காங்க. அதே மாதிரி சைலண்ட் மூவி காலத்திலேயே கூட பின்னணி இசை இருக்கும். அவங்க டைலாக்கே இல்லைன்னா கூட சார்லி சாப்ளின் படத்தில் அந்த இதை பண்ணுற அந்த சீனை இன்னும் கொஞ்சம் எலிவேட் பண்ணுறதுக்காக நிறைய மியூசிக் இருக்கும், எஃபெக்ட்ஸ் இருக்கும். ஆனால் இதில் வெறும் எஃபெக்டை மட்டும் வச்சு இந்த kottukkaaliங்கிற படம் அந்த ஃபீலிங்கை மட்டுமே ஆடியன்ஸுக்கு போய் சேரணும். vinothraj எடுத்த முடிவு மிகச் சரியானது. நான் என்னைக்கோ அதை சொல்லி அன்னைக்கெல்லாம் என்னை மறுத்து பேசினாங்க, அதெல்லாம் முடியாதுங்க, அதெல்லாம் மியூசிக்லாம் இல்லைன்னா எவன் பார்ப்பான் படத்தை. நாங்கள் இப்போ எப்படி இப்போ kottukali ஓடுது? அதனால எனக்கு ஆன்டிசிபேட் பண்ணுறது இந்த மாதிரி பிற்காலத்தில் இப்படி தான் படங்கள் வரும். இப்போவும் நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கேன்னா, இனிமேலாம் சினிமா கேமரா வச்சு எடுக்கிற காலம் போய் வெறும் செல்லுலேயே எடுக்கிற மாதிரி வந்துடும். எல்லாரும் நல்ல செல்லை வாங்கி அந்த செல்லுலேயே ஒரு ஃபில்மை எடுத்துட்டு நம்ம பண்ணி தியேட்டர் ரிலீஸ் ஆகும். அதுக்குன்னு உள்ள தியேட்டர்கள்லையாவது அது வரும். ரெண்டாவது ஆடியன்ஸை படம் முடிஞ்சு வரும்போது ஓவரா அழ வச்ச காலம்லாம் இப்போ இல்லை. பாசமலர் படம் பார்த்துட்டு ஏங்கி ஏங்கி அழுதுட்டு வந்தவங்கெல்லாம் உண்டு. அந்த காலம் இன்னைக்கு இல்லை. அதனால vaazhai படம் ரொம்ப அழுதுகிட்டே எல்லாரும் வராங்க, அழுதுகிட்டே வராங்க அப்படிங்கிறது ஒரு பெரிய வெற்றி ஆகாது. அழுதுகிட்டே வந்துட்டு திருப்பி அந்த படத்தை பார்க்கும்போது ஒரே சோகமா இருக்கு, வீட்டுல கொஞ்சம் போர் அடிக்குது, சந்தோஷமா கலகலன்னு ஒரு படம் பார்ப்போம்னு வர்றவங்களுக்கு இன்னைக்கு படம் இல்லை. ஒண்ணு கொலை, இல்லைன்னா அழுக, இல்லைன்னா இந்த மாதிரி ஜாதி பிரச்சனை. இதை தவிர வேற ஜானர் இவங்க பண்றதே கிடையாது. என்ன காரணம்னா அவங்களுக்கு அதுல இம்யூ உண்டுமாங்கல்ல, அது மாதிரி அவங்க அதுல பழகிட்டாங்க. அவங்களால ஒரு பா ரஞ்சித்துக்கு இனிமே வேற விதமான கதைகள் பண்ணா ஃபெயிலியர் ஆயிடுங்கிற பயம். நமக்கு ட்ரெண்டு குத்திட்டாங்க, முத்திரை குத்திட்டாங்க, ட்ரெண்ட் செட்டர் ஆயிட்டோம், ஜாதியை தான் நம்ம வாழ்க்கை பூரா சொல்லணும்னு எத்தனை வருஷத்துக்கு சொல்லுங்க. இவர் சொன்னதுக்கு முன்னாலேயே ஜாதியெல்லாம் எடுத்துட்டாங்க. நத்தையில் முத்து, குரத்தி மகன் படமெல்லாம் சூப்பர் டூப்பர் ஹிட்டா அந்த காலத்து தமிழ் படங்கள், பழைய படங்கள் எல்லாம் இவங்க பாக்குறது இல்லை. அதனால பா ரஞ்சித் ஒன்றும் புதுமையா ஜாதியை பத்தி சொல்லலை, எல்லாரும் சொன்ன கதை தான். அந்த காலத்திலேயே சேவா சதனம்னு வந்துருச்சு, கே சுப்பிரமணியம் சார் டைரக்ட் பண்ணாரு. அந்த மாதிரி நிறைய படம், நான் சொல்றதெல்லாம் 1940s 50ஸ்லேயே வந்துருச்சு. ஸோ அதனால இவங்க சொல்ற புதுமைங்கிறது ஏற்கனவே வந்ததுதான். அதை இவங்க இப்ப மாடனா ஜாதி பிரச்சனையை கொஞ்சம் அதிகமா மேலோங்கி வர்ற மாதிரி வச்சுக்கிட்டு அரைச்ச மாதிரி தான் அரைச்சிக்கிட்டு இருக்காங்க. மாணவர்களுக்கு சொல்றது தான் 3 ஜேனர் எப்பவுமே சினிமாவில் எத்தனை தடவை ரிப்பீட் பண்ணாலும் ஜெயிக்கிறது மூணே மூணு ஜேனர் தான். ஒன்று love, அதுக்கு அடுத்து family, அதுக்கப்புறம் comedy. காதல் இல்லாத மனிதன் இல்லை. ஒன்று அவன் காதலிச்சிருப்பான், இல்லை காதலிக்கப்பட்டிருப்பான், அல்லது மனசுக்குள்ளேயாவது யாரையாவது ஒரு பொண்ணை விரும்பியிருப்பான். மனித வாழ்க்கையில உலகம் தோன்றுற நாள்ல இருந்து காதல் உண்டு. உலகம் தோன்றிய காலத்திலிருந்து குடும்பம்னு ஒண்ணு உண்டு. அது வெள்ளைக்கார நாடுலையும் சரி, இந்தியாவிலையும் சரி, எங்க இருந்தாலும் ஒரு ஹஸ்பண்ட் ஒய்ஃபு குழந்தைங்கன்னு family உண்டு. மூணாவது, சிரிக்க தெரியாதவன் மனிதனே இல்லை. ஸோ சிரிப்புங்கிறது நமக்கு கிடைச்ச ஒரு பெரிய ஒரு அசட்.